நிகழ்ச்சியிலே உங்களையெல்லாம் வாழ்த்துகின்ற வாய்ப்பை பெற்றமைக்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிற அன்பிற்குரிய நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அன்பிற்குரிய எம் எஸ் பிரசாந்த் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே எனக்கு முன்னால் உரையாற்றியிருக்கிற அன்பிற்குரிய உயர்கல்வித்துறையினுடைய இணை இயக்குனர் ராவணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உரையாற்றியிருக்கிற அன்பிற்குரிய கள்ளக்குறிச்சி மாவட்ட ஊராட்சியினுடைய துணைத் தலைவர் தங்கம் அவர்களே, திருப்புறம் திருக்கோயிலூர் நகராட்சி மன்ற தலைவர் அன்பிற்குரிய முருகன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அன்பிற்குரிய இரா முருகன் அவர்களே, இந்த மாவட்ட கல்வி அலுவலர் லதா லதா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற இந்த பள்ளியினுடைய வரலாற்றை சொல்லியிருக்கிற சங்கரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற அன்பிற்குரிய தலைமை ஆசிரியர் அவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே என்னோடு வருகை புரிந்து கலந்து கொண்டிருக்கிற விழுப்புரம் மாவட்ட மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் அன்பிற்குரிய ஜெயச்சந்திரன் அவர்களே, முன்னாள் விழுப்புரம் நகர்மன்ற தலைவர் ஜனகராஜ் அவர்களே, விக்கிரவாண்டி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய தம்பி அன்னியூர் சிவா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற பல்வேறு பொறுப்புகளிலே இருக்கிற கழகத்தின் பொறுப்பாளர்களே, நகர்மன்ற துணைத் தலைவர்களே, அனைத்துக்கும் மேலாக இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற இந்த பள்ளியினுடைய முன்னாள் மாணவர்களே, இங்கே படித்துக் கொண்டிருக்கிற என் அன்பிற்குரிய மாணவ சகோதரர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற அன்பிற்குரிய முன்னாள் நகர்மன்ற தலைவர் விநாயகம் அவர்களே, அன்பிற்குரிய சரவணன் முன்னாள் மாணவர் சரவணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற அன்பிற்குரிய சகோதரர்களே, அனைத்திற்கும் மேலாக கபிலருடைய வரலாற்றை இங்கே எல்லோருக்கும் எடுத்து சொல்லியிருக்கிறார். ரொம்ப பேருக்கு தெரியாது கபிலர் பள்ளிக்கூடம், கபிலர் குன்று, இந்த குன்றே ரொம்ப பேருக்கு தெரியுமான்னு தெரியாது. அந்த கபிலருடைய வரலாற்றை தெளிவாக எடுத்து வைத்திருக்கிற என் அன்பிற்குரிய எட்டாம் வகுப்புலேயே இவ்வளோ தெரிஞ்சு வச்சிருக்காங்கன்னா பெரிய விஷயம். தெரிந்து வைத்திருக்கிற தம்பி பக்தவச்சலம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற பத்திரிகையாளர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற இந்த திருக்கோயிலூர் நகரத்தைச் சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இந்த கபிலர் பள்ளி நூறாவது ஆண்டு விழா. இந்த நூறாவது ஆண்டு நிறைவு விழா, நூறாவது ஆண்டு துவக்க விழா. நூறு வருஷம் ஒரு ஸ்கூல் நடத்துறதுன்னா சாதாரணமான விஷயம் கிடையாது. நூறு வருஷம் ஒரு திருக்கோயிலூரில் இவ்வளோ பெரிய பள்ளிக்கூடம் இருக்குன்னா பெரிய விஷயம். நூறு வருஷம் நினைச்சு பாருங்க. தமிழ்நாட்டில் தான் இன்னைக்கு இந்தியாவிலேயே நேற்றைக்கு கூட அறிவித்த அறிவிப்பில் இந்தியாவிலேயே கல்வியிலே சிறந்து விளங்குகிற மாநிலம் தமிழ்நாடு, கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு அந்த காலத்திலிருந்து சொல்லியிருக்காங்கன்னா, இன்று இந்த திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற தளபதியினுடைய ஆட்சியில் இந்த கல்வித்துறை ஆரம்ப கல்வியாக இருந்தாலும் உயர்கல்வியாக இருந்தாலும் வளர்ந்திருக்கிறது. அதுக்கெல்லாம் இந்த கபிலர் ஸ்கூல்லாம் ஒரு உதாரணம். இந்த கபிலர் ஸ்கூலே எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட கட்டாய இலவச கல்வி திட்டம் கொண்டு வரப்பட்டது. பன்னெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இது கழக உயர்நிலைப் பள்ளியாக போர்டு ஹைஸ்கூல், அப்போல்லாம் போர்டு ஹைஸ்கூல் தான். இது இருபத்தி நாலில் துவங்கப்பட்டது. அப்போல்லாம் அந்த போர்டு ஹைஸ்கூல்னா என்னன்னா, ஹைஸ்கூல்லாம் under the control of the district board. அப்போல்லாம் இந்த டிஸ்ட்ரிக்ட் போர்டுன்னு ஒன்று இருந்தது. இப்போ டிஸ்ட்ரிக்ட் போர்டெலாம் கிடையாது. நான் படிக்கும்போதும் போர்டு ஹைஸ்கூல் தான். கண்டாச்சிபுரத்தில் படித்தேன் நான், போர்டு ஹைஸ்கூல். அப்போ எங்கள் தாத்தாலாம் இந்த ஸ்கூலில் தான் படித்தவர், இதே ஸ்கூல் தான். அப்படி அவரும் வாத்தியாராக இருந்தார். இந்த ஸ்கூலில் படித்தவங்க தான் ரொம்ப பேர் வாத்தியாராக போயிட்டாங்க. எல்லாம் வாத்தியார், ஆசிரியர் பணியில் ஆற்றியவர்கள் தான் ரொம்ப பேர். எனக்கு கண்டாச்சிபுரத்தில் ஆசிரியராக இருந்தவங்கலாம் பல பேரை பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வந்தவங்க. இந்த பிடி மாஸ்டர் என்னால் மறக்க முடியாதவர்கள் திருநாவுக்கரசன் இங்கேருந்து வந்தார். அதே மாதிரி திருநாவுக்கரசு மட்டும் இல்லாமல் உலகத்துறை அவர் இங்கே இருந்தவர் தான், இங்கே படித்தவர் தான்.
அப்போ கண்டாச்சிபுரத்தில் படித்தாலும் பரீட்சை எழுதணும்னா அப்போல்லாம் இப்போ மாதிரி எல்லா இடத்துலையும் சென்டர் கிடையாது. எஸ்எஸ்எல்சின்னு அப்போ செகண்டரி ஸ்கூல் லீவிங் சர்டிஃபிகேட், இதெல்லாம் ஐஏஎஸ் கலெக்டர் கூட எல்லாம் தெரியுமாங்கிறது சந்தேகம் தான். It is history. அந்த காலத்தில் when there was S S L C, there was no no center anywhere. Only இந்த டிஸ்ட்ரிக்டே, ஹோல் டிஸ்ட்ரிக்டே சவுத் ஆர்காட் டிஸ்ட்ரிக்டாக இருந்த தென்னார்காடு மாவட்டம். அப்போ இங்கே படித்த சுற்றி இருந்த மாணவர்களுக்கெல்லாம் எஸ்எஸ்எல்சி பரீட்சை எழுதுகிற சென்டர் எதுன்னா திருக்கோயிலூர் தான். இங்கே தான் வந்து எழுதணும். கண்டாச்சிபுரம் பத்து பன்னெண்டு கிலோமீட்டரு. அங்கேருந்து அங்கே இருக்கிற நாங்கள் படித்தது எஸ்எஸ்எல்சி, நாங்கள் அங்கே படித்தது பதினாறு பேர் பதினாறு பேர் படித்தோம். அந்த பதினாறு பேர் இங்கே தான் வந்து பரீட்சை எழுதணும். அப்போ வந்து தங்கி இருக்கிறது நாங்கள் பட்ட கஷ்டம்லாம் எவ்வளோ கஷ்டம்னு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் நான் சொல்கிறேன். அப்போ வந்து இங்கே பரீட்சை எழுதணும் எஸ்எஸ்எல்சி. அந்த எஸ்எஸ்எல்சி பரீட்சையில் எங்கள் கண்டாச்சிபுரம் ஸ்கூலில் நான் தான் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினேன். அப்போ படிக்கும்போது இங்கே வந்து பரீட்சை எழுதி பதினாறு பேர் தான் படித்தாங்க. பதினாறு பேர் தான் அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் படிக்க முடிந்தது. இப்போ எவ்வளோ பேர் இந்த ஸ்கூலில் படிக்கிறீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு மாணவர்கள், டூ தௌசண்ட் மொத்தம். ப்ளஸ் டூவில் எவ்வளோ பேர்? ப்ளஸ் டூவில் ப்ளஸ் டூவில் மட்டும் ஃபைவ் ஹண்ட்ரட். அந்த ப்ளஸ் டூ ஈக்குவல் தான் அப்போ எஸ்எஸ்எல்சி. அதில் நாங்கள் படித்தது பதினாறு பேர். அப்போ இங்கே இப்போ இந்த ஸ்கூலில் ஐநூறு பேர் ப்ளஸ் டூ படிக்கிறாங்கன்னா அதுதான் கல்வி வளர்ச்சி, அதுதான் திராவிட மாடல் ஆட்சி, அதுதான் பெரியார், அண்ணா, கலைஞர்லாம் சொன்னது. எல்லாரும் படிக்கணும். இதே திருக்கோயிலூர் ஹைஸ்கூலில் எவ்வளோ பேர் ஒரு காலத்தில் இருந்தது உண்டா? ஒரு காலத்தில் எல்லோரும் படிக்க வேண்டும் என்ற எண்ணமே கொண்டாந்தது திருக்கோயிலூர் ஹைஸ்கூல் தான். எல்லாம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் இங்கே தான் வந்து படிக்கணும். அந்த மாதிரி கண்டாச்சிபுரத்தில் எடுத்தீங்கன்னா அதுதான் திருக்கோயிலூர் விட்டா அங்கே கண்டாச்சிபுரம் தான் அடுத்த ஹைஸ்கூல். இந்த பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் நடுவில் ஒன்றுமே கிடையாது. எல்லா மாணவர்களும் அங்கே தான் வந்து படிக்கணும். எலிமெண்ட்ரி ஸ்கூலே கிடையாது. இது வந்து இப்போ பாய்ஸ் ஹைஸ்கூல் பார்க்குறோம். இந்த திருக்கோயிலூரில் ஒரு கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலையும் கொண்டு வந்து மகளிரும் படிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்கி இருப்பது தான் தமிழ்நாடு. தனியாங்க அந்த பதினாறு பேர் படிக்கும்போது ஹைஸ்கூலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் எஸ்எஸ்எல்சியில் பதினாறு பேரில் ஒரே ஒரு பொண்ணு.
பதினஞ்சு பேர் பசங்க, ஒரே ஒரு பொண்ணு. ஏன்னா அப்பெல்லாம் பெண்கள்லாம் படிக்கிறதுக்கு அனுமதிக்கப்படுவதில்லை. பாரு, என்ன மாதிரி வயசானவர் தலையாட்டினேங்கிறார், அவருக்கு தெரியும் இதெல்லாம். அப்போ வயசானவங்களுக்கு தெரியும், அறுபது எழுபது வயசானவங்களுக்கெல்லாம் தெரியும். அப்போ அப்படி தான் கஷ்டப்பட்டோம். இன்னைக்கு ஒரு பொண்ணு பதினாறு பேருக்கு படித்த அதே கண்டாச்சிபுரத்தில் இன்னைக்கு கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல்னு தனியாக ஒரு பள்ளி உருவாகி இருக்கிறது. திருக்கோயிலூர்லேயும் கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல் இருக்குன்னா அதுதாம்மா வளர்ச்சி. பெண்களும் படிக்க வேண்டும், அதுதான் நாம சொல்றது. நம்ம யாரையும் அரசியலுக்காக அல்ல. ஆணும் பெண்ணும் சமம், எல்லா ஜாதியினரும் மதத்தினரும் சமம், எல்லோரும் படிக்க வேண்டும். அதுதான் தமிழக முதலமைச்சர் அவர்கள் இன்று தீட்டிக் கொண்டிருக்கிற திட்டங்கள். அதுக்கு தான் இங்க இந்த தம்பி சொன்னான் பாரு, எலிமெண்ட்ரி ஸ்கூலில் படிக்கும்போதே மார்னிங் டிஃபன், இந்த காலை உணவு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே படிக்கிற இந்த மாணவர்களில் ரொம்ப பேர் வெளியூர்லேருந்து வரவங்க தான். இது ஹை ஸ்கூலு, எலிமெண்ட்ரி ஸ்கூல். அப்போ அங்கே வந்து டேனிஷ் மிஷன் ஸ்கூல்னு ஒன்று இருக்குது கீழே ஊரில். இந்த டேனிஷ் மிஷன் ஸ்கூல் தான் அப்போ இருந்த ஸ்கூலு. சைதாபாத் சந்தப்பேட்டையில் இருக்கும் டேனிஷ் மிஷன் ஹாஸ்பிட்டல் அங்கே இருக்குது, டேனிஷ் மிஷன் ஸ்கூல் இங்கே இருந்தது. அதில் தான் படிப்பாங்க போய், அதுக்கு பணம் கட்டி தான் படிக்கணும். இன்றைக்கி அரசு பள்ளிகள்லாம் வளர்ந்துருக்கு. இந்த இளைஞர்கள்லாம் இந்த வரலாறுலாம் தெரிஞ்சுக்கணும். இந்த தம்பி கபிலர் வரலாற்றை சொன்னான் பாருங்க, எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நான் அப்போ அந்த கபிலர் குன்று, இந்த கபிலர் குன்று இந்த தென்னங்க பொன்னையாத்தில் நான் இங்கே தான் இருப்பேன். என் சொந்த ஊர் தான் கீழையூர் தான். அந்த கீழையூரில் இருந்துட்டு இந்த ஆற்றுல பெண்ணையாற்றுல குளிக்க போகும்போது அப்போ என் கூட படித்தவர் பாபுன்னு நித்யானந்தம் ஒரு சொந்த பேர், இந்த ஸ்கூலில் படித்தவர் தான். அவங்க மாமா தட்சிணாமூர்த்தின்னு ஹெட்மாஸ்டர், அவரும் இந்த ஸ்கூலில் படித்தவர் தான். அந்த பாபு நாங்கள்லாம் அங்கே போய் அந்த ஏழையூர்லேருந்து தென்னை பெண்ணையாற்றுல குளிச்சுட்டு நேராக அந்த கபிலர் குன்று மேலே தான் ஏறி உட்காந்துக்கிட்டு இருப்போம். அந்த கபிலர் குன்று இன்றும் அது நினைவாக இருக்கிறது. அந்த கபிலர்னா யாரு நல்லா சொன்னான், பாரியினுடைய நண்பர், பாரியினுடைய மகள்களுக்கு திருமண உதவி செய்து வைத்தவர் கபிலர் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னான். அந்த கபிலர் ஒரு கவிஞர், தமிழ் ஆர்வம் உள்ளவர். அந்த காலத்தில் அரசு ஆள்வதை விட புலவராக இருப்பவர்களுக்கு மரியாதை அதிகம் இருந்தது என்பதற்கு உதாரணம் தான் இந்த கபிலர். அந்த கபிலருடைய பெயரிலே இந்த பள்ளி கபிலர் பள்ளி என்று அமைந்திருப்பது மட்டற்ற மகிழ்ச்சி. ஆக இந்த கபிலர் பள்ளி, அந்த கபிலருக்கு இருந்த தமிழ் ஆர்வம், தமிழ் உணர்வு, மொழி உணர்வு, கவிதை திறமை, அதெல்லாம் படிக்கிற இளைஞர்களிடையே வளர்த்து கொள்ள வேண்டும்.
அது பேசும்போதே தெரியும். நேற்று கூட ஒரு காலேஜை நான் திறந்து வச்சேன். வானூரில் ஒரு கல்லூரி திறந்து வச்சு ரெண்டு மாணவர்களை பேச சொல்லும்போது ரொம்ப திணறினாங்க, கஷ்டப்பட்டு பேசினாங்க ரெண்டு பேரும். ஆனால் இன்னைக்கு பக்தவச்சலம் பேசுனதை கேட்டும்போது திருக்கோயிலூர்னா திருக்கோயிலூர் தான்டா அப்படின்னு ஒரு மகிழ்ச்சி இருந்தது. அந்த அளவுக்கு வரலாற்றை பற்றி எட்டாம் வகுப்பு படிக்கும்போதே மிக திறமையாக பேசக்கூடிய ஆற்றல். ஏன்னா அப்போ பேசுங்கிறது ஏதோ வாயால் பேசுறது மட்டும் இல்லை, பொது அறிவை வளர்த்துக் கொள்வதற்கு அது ஒரு காரணம். இப்போ பேசணும்னு சொன்னோடனே அவன் பாருங்க கபிலரை பற்றி தெரிஞ்சுன்னு வந்திருக்கான், அதுதான் முக்கியம். அப்போ இந்த பேச்சுக்காக அவன் கபிலருடைய வரலாற்றை தெரிந்து கொள்கிறார், பொது அறிவை வளர்த்துக் கொள்கிறார், அதுதான் முக்கியம். அப்பெல்லாம் நாங்கள்லாம் படிக்கும்போது இலக்கிய மன்றம்னு ஒன்று இருக்கும், தமிழ் இலக்கிய மன்றம். ஹை ஸ்கூலில் வார வாரம் பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி இதெல்லாம் நடத்துவாங்க. இப்போ அதெல்லாம் நாங்கள் தலைமை ஆசிரியர்களிடமும் இந்த கல்வித்துறையை சார்ந்த அதிகாரியிடமும் கேட்டுக்கொள்வது, நீங்கள் உயர்கல்வி பள்ளி நிறுவனமாக இருந்தாலும் கல்லூரி நிர்வாகமாக இருந்தாலும் எல்லா இடத்துலையும் இந்த கலை ஆர்வத்தை, தமிழ் ஆர்வத்தை தூண்டுகிற ஊட்டுகிற வகையிலே இதையெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும் என்று உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதுதான் முக்கியம். மாணவர்களாக இருக்கிற நீங்கள் பொது அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா வருங்காலம் போட்டி நிறைந்த உலகம், இதோட சேர்ந்து முடிய போகிறதில்லை. இன்னொன்று சொன்னார் அந்த தம்பி, இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற நீங்கள்லாம் இங்கே என்ன ப்ளஸ் டூ படிக்கிற மாணவர்கள் இருக்கீங்களா? இருக்கீங்களா? கைத்துக்கு பார்ப்போம். எப்பா இவ்வளோ பேர் ப்ளஸ் டூ படிக்கிறீங்க, நல்லா படிங்க. ப்ளஸ் டூவில் நல்ல மதிப்பெண் பெற்றால் நீங்கள் எந்த கல்லூரிக்கு போனாலும், திருக்கோயிலூர்லேயே ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் கொடுத்தது தான் இங்கே இருக்கிற கலைக்கல்லூரி. நீங்கள் படிச்சுட்டு எங்கேயும் அலைய கூட வேணாம், இங்கேயே போய் கல்லூரியில் சேரலாம். இந்த மாதிரி இங்கே படிச்சுட்டு போகிற மாணவர்கள், இதுவரையில மாணவியர்களுக்கு மட்டும்தான் முதலமைச்சர் சொன்னார். இந்த வருஷத்திலிருந்து மாணவர்களாக இருக்கிற உங்களுக்கும் கல்லூரியில் சென்று படித்தால் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிற முதலமைச்சர் தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர். அதை செஞ்சிருக்கிறோம். இந்த கல்லூரி மாணவர்கள் ப்ளஸ் டூ படிக்கிற பசங்களாம் நல்லா படிங்கப்பா. படிச்சுட்டு எந்த கல்லூரியில் சேர்ந்தாலும், பிரைவேட் காலேஜில் சேர்ந்தாலும் சரி, கவர்மெண்ட் காலேஜில் சேர்ந்தாலும் சரி, மெடிக்கல் காலேஜில் சேர்ந்தாலும் சரி, இன்ஜினியரிங் காலேஜில் சேர்ந்தாலும் சரி, எந்த கல்லூரியில் மேல் படிப்பில் சேர்ந்தாலும் அவர்களுக்கெல்லாம் இந்த தொகையை கொடுக்கவிருக்கிற முதலமைச்சர் தான் நம்முடைய முதலமைச்சர். நேற்று கூட தலைவர் டி தொலைக்காட்சியில் பார்த்திருப்பீங்க, கலைஞர் தலைவர் தளபதி அவர்கள் சொல்லி இருக்கிறார், இந்த மாதிரி படிச்சுட்டு குரூப் ஒன் சர்வீஸ், அதாவது ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷன்ஸ், மத்திய ஒன்றிய அரசாங்கம் நடத்துகிற தேர்வுகள், நான் அதெல்லாம் எழுதணும் தான், எழுதி இன்டர்வியூ மட்டும் வந்தது, இன்டர்வியூவில் எனக்கு வேலை கிடைக்கல.
எனக்கு ஐபிஎஸ்க்காக இன்டர்வியூ வந்தது, கிடைக்கல. நல்ல வேலை அது கிடைக்காததான் தான் இப்போ இது வந்திருக்கிறோம். அப்போ இந்த ஐஏஎஸ் நம்முடைய இங்கே இருக்கிற மாவட்ட ஆட்சியர் அந்த யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதி ஐஏஎஸ் பாஸ் பண்ணிட்டு தான் இங்கே கலெக்டராக வந்திருக்காரு கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு. அந்த ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற Indian Foreign Service, Indian Administrative Service, Indian Police Service போன்ற இந்த தேர்வுகள் எல்லாம் இதெல்லாம் எழுதி பாஸ் பண்ணணும். அதில் தேர்ச்சி பெற்ற ரிட்டன் எக்ஸாமினேஷன்லேயே முதலாவதாக தேர்ச்சி பெறுகிற மாணவர்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிற ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் தான். ஆக இதெல்லாம் எதுக்கு? படிக்கும் போதே உங்களை உற்சாகப்படுத்துவதற்காக, நீங்கள் போட்டித் தேர்வுகளுக்கு தயார் செய்யப்பட வேண்டும் என்பதற்காக. அது பொது அறிவை வளர்த்துக்கணும். அப்போல்லாம் நாங்கள்லாம் படிக்கும்போது ஜென்ரல் நாலேஜ் புக்குன்னு ஒன்று இருக்கும், படிச்சுக்கிட்டே இருப்போம். இப்போ அதெல்லாம் கூட இருக்குதா என்னன்னு தெரியல. அதெல்லாம் படிக்கணும். படிக்கும்போதே பாடப்புஸ்தகம் மட்டும்தான் என்று இருக்கக்கூடாது, புத்தக புழுவாக இருக்கக்கூடாது. எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளுகிற அந்த இளம் சமுதாயமாக இங்கே படிக்கிற மாணவ சகோதரர்கள் வளர வளர வேண்டும். இந்த கபிலர் ஸ்கூலில் படிச்சுட்டு ரொம்ப பேர், குறிப்பாக நெடுஞ்செழியன் ஐஏஎஸ், அதே மாதிரி அவர் தான் புதுவை துணை ஆளுநர், சண்முக சுந்தரம் கைத்தறி தமிழ்நாட்டினுடைய கைத்தறித்துறை செயலாளர், அதே மாதிரி குமரகுருபரன் சென்னை பெருநகர மாநகராட்சி ஆணையர், இணை தேர்தல் அலுவலர் அரவிந்தன், இங்கே வந்து உங்களிடம் உரையாற்றி இருக்கிற ராவணன் இப்போ காலேஜ் ஆஃப் எஜுகேஷனில் துணை இயக்குநராக இருக்கிறார். அவரெல்லாம் இங்கே படிச்சுட்டு போனவங்க தான். அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கெல்லாம் பெருமையாக இருக்குது. அதுதான் முக்கியம். ஆக நீங்கள்லாம் பின்னால் படிச்சுட்டு வரும்போது பெரிய பதவிகளில் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் இந்த மாதிரி பெரிய பதவிகளை படிச்சுட்டு வரணும். வெளிநாட்டிலேயும் சென்று பணியாற்றுகிற பணியை நீங்கள் உயர்த்த வேண்டும். ஏன்னா இதை முடிச்சுட்டு நான் சென்னையில் M I T, Madras Institute of Technology, அதில் இந்த ப்ளஸ் டூ படிச்சுட்டு போய் சேர்ற பொறியியல் அந்த மாணவர்கள்லாம் படிக்கிறாங்க. அந்த எம்ஐடிக்கு எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவு விழா இன்னைக்கு. அதுக்கு நாங்கள் போய் கலந்துக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதனால தான் காலையிலேயே இந்த நிகழ்ச்சியை உங்களிடம் பேசி முடித்து விட்டு செல்ல வேண்டும் என்ற உணர்வோடு உங்களோடு கலந்து கொண்டிருக்கிறேன். என் அருமை மாணவ செல்வங்களே, அதே போல மகளிர் பள்ளியிலே படிக்கிற மாணவிகளாக இருந்தாலும் எல்லோரும் அரசு பள்ளிகளிலே படிக்கிற மாணவர்கள் திறமையாக படிக்க வேண்டும். அரசு பள்ளி எல்லாம் ரொம்ப ப்ரைவேட் ஸ்கூல் தான் அதெல்லாம் கிடையாது. அரசு பள்ளிகளில் ஆசிரியர் பெருமக்களுக்கும் நான் அன்போடு வேண்டுதலாக, எல்லாம் மகளிர் ஆசிரியர்களே நிறைய இருக்காங்க போல இருக்கு. எல்லாரும் சேர்ந்து மாணவர்களுக்கு இந்த படிப்பறிவோடு கல்வி அறிவோடு அவர்களுக்கு பொது அறிவையும் நீங்கள் கற்றுத்தர வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு, என் அன்பிற்குரிய மாணவ செல்வங்களே, படியுங்கள் படியுங்கள். அதான் முதல்வர் சொன்னார் ரெண்டு நாளைக்கு முன்ன. இந்த மாணவர்களை பார்த்து அவர் சொன்னது, படியுங்கள், படியுங்கள், படியுங்கள். அதைத்தான் நானும் திருப்பி சொல்ல விரும்புகிறேன். மாணவர்களே, சிறப்பாக படியுங்கள், பொது அறிவையும் வளர்த்துக் கொள்ளுங்கள், போட்டித் தேர்வுகளுக்கும் தயாராகுங்கள். உங்களுக்காக தமிழக முதல்வர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். அதுபோல்தான் இந்த புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும் அந்த புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக இந்த அரசு கல்லூரிகளிலே படிக்கிற மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் என்பதை விடுத்து இன்று தமிழ் புதல்வன் திட்டம் என்பதன் மூலமாக இது போன்ற அரசு பள்ளிகளிலே படிக்கிற மாணவ செல்வங்களுக்கும் கல்லூரியிலே ஆயிரம் ரூபாய் என்று அறிவித்திருக்கிற முதலமைச்சர். ஆகவே படியுங்கள், படியுங்கள், படியுங்கள் என்று உங்களையெல்லாம் அன்போடு வேண்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.